அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஆன்மீக பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது மகாளயபட்சம் இன்னும் பதினான்கு நாட்களில் வந்து நடைபெற போகிறது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நம்மளுடைய பித்ருக்கள், நம்மளுடைய முன்னோர்களுக்கு திதி, தர்ப்பணம், சிரார்த்தம் இது கொடுக்கறதுக்கு உரிய ஒரு நாளாக பார்க்கப்படுவது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமாவாசை திதி அப்படின்னு சொல்லலாம். அந்த அமாவாசை திதி மாதம் மாதம் வந்தால் கூட நம்மளால் மாதம் மாதம் இந்த மாதிரி திதி தர்ப்பணம் கொடுக்க முடியுமா? ஒரு சிலரால் கொடுக்க முடியும், ஒரு சிலரால் பலராலையும் கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லலாம். அப்படி இருக்கிறவங்க என்ன பண்ணலாம்? நம்மளுடைய பித்ருக்கள், நம்மளுடைய முன்னோர்கள் நம்மளுக்கு வந்து நல்ல ஆசி வழங்கணும், அவங்க எந்த விதத்துலையும் கோபம் வரக்கூடாது, அது மட்டும் இல்லாமல் நமக்கு எந்த வித பித்ரு தோஷமும் ஏற்ப ஏற்படக்கூடாது அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்னா கண்டிப்பாக நம்ம திதி கொடுத்து தான் ஆகணும். ஆனால் மாதம் மாதம் கொடுக்க முடியாது அப்படின்றவங்க இந்த மூன்று அமாவாசைகளில் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுவது. அதாவது ஆடி அமாவாசை, purattasi ammavasai, தை அமாவாசை அப்படின்னு சொல்லலாம். அதுலேயும் இந்த மூன்று அமாவாசையில கூட எங்களால் கொடுக்க முடியாது அப்படின்னும் போது இந்த ஒரு அமாவாசையை நம்ம கண்டிப்பாக தவிர்க்கக்கூடாது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகாளயபட்சம் அப்படின்னு சொல்லக்கூடிய புரட்டாசி மாதத்துல வரக்கூடிய அமாவாசை. இந்த அமாவாசை எந்த காரணத்தை கொண்டும் நாம தவிர்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த அமாவாசை ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு அமாவாசை. ஏன்னா நம்மளுடைய பித்ருக்கள் நம்மை காண பூலோகத்திற்கு வந்து ஆசி வழங்கக்கூடிய ஒரு அதி அற்புதமான ஒரு அமாவாசை. இந்த அமாவாசையில நாம வந்து திதி கொடுக்கக்கூடிய பட்சத்துல நமக்கு அதீத நன்மைகள் ஏற்படுவதுண்டு. சரி, இப்போ திதி கொடுக்க போறோம் அப்படின்னா அது நீர்நிலைகள்ல கொடுக்கணும். ஆற்றங்கரை, கடற்கரை இந்த மாதிரி நீர்நிலைகள்ல கொடுக்கலாம். ஒரு சிலர் காசிக்கு போய் கொடுத்தா மட்டும்தான் நமக்கு வந்து ஏராளமான பலன்கள் கிடைக்கும், அப்பதான் அது ஏறுவாகும் அப்படின்னு நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா காசிக்கு போகாமலேயே காசிக்கு சென்று நாம திதி கொடுத்தா என்ன பலன் நமக்கு கிடைக்குமோ அந்த பலன் நமக்கு கொடுப்பதற்கு சமமான ஒரு இடம் இருக்கிறது. அதை பற்றி நாம தெரிஞ்சுக்க போறோம் இந்த பதிவுல. அதை தொடர்ந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த சி திதி தர்ப்பணம் கொடுப்பதற்கு ஏற்ற புண்ணிய தலங்கள் அப்படின்னு இருக்கு. அந்த தலங்கள்ல சென்று நாம வந்து நம்மளுடைய திதிகளை கொடுத்தோம் அப்படின்னா காசிக்கு சென்று வந்த அந்த நன்மைகள் ஏராளமாக கிடைக்கப்பெறும் அப்படின்னு சொல்லலாம். அதை பற்றியும் தொடர்ந்து நாம தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பல வகையில் நன்மையை ஏற்படுத்துங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ் சமயத்துல முன்னோர் வழிபாடு மிக உயர்ந்த இடத்தை பெற்றதா கருதப்படுது. முன்னோர்களினுடைய ஆசிகள் நம்மளுடைய குடும்ப நலனுக்கும் வாழ்க்கை முன்னேற்றத்திற்கும் வழிவகுக்கும் அப்படின்ற நம்பிக்கை நிலவுது. அதிலும் குறிப்பா மகாபாரணி மற்றும் மகாளயபட்ச அமாவாசை ஆகியவை இந்த வழிபாட்டுல முக்கிய பங்கு வகிக்கிறதுங்க.
ஒவ்வொரு மாத அமாவாசையும் முன்னோர் வழிபாட்டுக்குரியதாக இருந்தாலும் ஆடி, புரட்டாசி, தை மாத அமாவாசைகள் சிறப்புடன் கடைபிடிக்கப்படுவதுண்டு. புரட்டாசி மாதத்துல முன்னோர்கள் பூமிக்கு வருகை தருவாங்க அப்படின்னும், தை மாதத்துல பித்ரு உலகத்திற்கு திரும்புவாங்க அப்படின்னும் நம்பப்படுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டு புரட்டாசி மகாளய அமாவாசை செப்டம்பர் இருபத்தி ஒன்னாம் தேதி கடைபிடிக்கப்படுது. அமாவாசைக்கு முந்தைய பதினைந்து நாட்கள் பித்ருபக்ஷ காலமா கருதப்படும். இந்த நாட்கள்ல முன்னோர் வழிபாடு செய்யறதுனால அவர்கள் ஆசிகள் என்றும் நம்மளுடைய குடும்பத்துடன் இருக்கும் அப்படின்னு நம்பப்படுது. இந்த நாட்கள்ல தர்ப்பணம் செய்வது மிகுந்த புண்ணிய பலனை தருங்க. பித்ருபக்ஷ காலத்துல பரணி நட்சத்திர நாள்ல வரக்கூடியது மகாபரணி முக்கியமானதாக கருதப்படுது. காசி அப்படி இல்லைன்னா கயாவிற்கு சென்று தர்ப்பணம் செய்வதற்கு சமமாக மகாபரணி நாள்ல வீட்டிலேயே முன்னோர் வழிபாடு செய்தாலும் அதே பலனை நாம நிச்சயம் பெறலாம் அப்படின்னு சாஸ்திரங்கள்லையும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்யறதுனால அவர்கள் முக்தி அடைவார்கள் என்பது ஐதீகம். இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள்ல இரண்டாவது நட்சத்திரமாக பரணி வருவதால் அதற்கு யமதர்ம ராஜா அதிதேவதையாக கருதப்படுகிறார். இதனால இந்த நாள்ல யமதீபம் ஏற்றி முன்னோர் வழிபாடு தர்ப்பணம் செய்யறது குடும்ப நலம், பிள்ளை பேரின்பம், நோய் நீக்கம் போன்ற பலன்கள் கிடைக்கும் அப்படின்றது நம்பிக்கை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டு மகாபரணி செப்டம்பர் பனிரெண்டாம் தேதி அன்று வருது. அதனால அன்றைய நாள்ல முன்னோர் வழிபாடு மற்றும் தர்ப்பணம் செய்யறதன் மூலமா நற்பலன்களை பெற்று குடும்ப நலனுடன் நம்மளால வாழ முடியும். இவ்வாறு மகாபரணி மற்றும் மகாலய அமாவாசை வழிபாடுகள் நம்மளுடைய முன்னோர்களின் ஆசிகளை பெறவும் வாழ்க்கையில நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தவும் மிக முக்கியமானதாக கருதப்படுகிறது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம மகாலயபட்ச விரதம் இருக்கிறவங்க கண்டிப்பாக ஒரே ஒரு நாளாவது தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். தர்ப்பணம் கொடுக்கும் போது தண்ணீரும் எள்ளும் கண்டிப்பாக பயன்படுத்த வேண்டும். நதிகள் சங்கமிக்கக்கூடிய இடங்கள், கடல்கள் சம்ம சங்கமிக்கக்கூடிய இடங்கள், புண்ணிய நதிகள் பாயும் கரை கரைகளில் அமர்ந்த தலங்கள்ல வைத்து பித்ருக்களுக்கு பிண்டம் பிடித்து வைத்தும் எள்ளும் தண்ணீரும் இறைத்தும் வழிபாடும் போது அது பல மடங்கு பலன்களை நமக்கு தரும். முன்னோர்களை வழிபட்டு அவர்களினுடைய பரிபூரண ஆசையை பெறுவதற்குரிய காலம் மகாலயபட்ச காலம். இந்த பதினைந்து நாட்களும் தர்ப்பணம் கொடுப்பது மிகவும் சிறப்புக்குரியது. தர்ப்பணம் கொடுக்கும்போது குளக்கரை, நதிக்கரை, அப்படி இல்லைன்னா கடற்கரை அப்படின்னு ஏதாவது ஒரு நீர்நிலைக்கு அருகில வைத்தோ தர்ப்பணம் கொடுக்க வேண்டியது அப்படிங்கிறது நியதிங்க. அதுலேயும் நீர்நிலைகளுக்கு அருகில் அமைந்த புனித தலங்களுக்கு சென்று தர்ப்பணம் கொடுக்கிறது நம்மளுடைய முன்னோர்கள் அனைவரும் நற்கதியை அடையவும் நம்முடைய குடும்பம் சிறக்கவும் உதவும் அப்படின்னு சொல்லலாம். முன்னோர் வழிபாடு, தர்ப்பணம் கொடுக்கிறது அப்படின்றதும் அனைவருக்கும் நினைவிற்கு வருவது காசி, ராமேஸ்வரம், கயா, திருச்சி அம்மா மண்டபம், கன்னியாகுமரி உள்ளிட்ட ஒரு சில தலங்கள் அப்படின்னு சொல்லலாம். ஆனா இவை தவிர இந்தியாவில் குறிப்பாக தமிழகத்துல நிறைய இடங்கள் இருக்குங்க. இந்த தலங்களுக்கு சென்று தர்ப்பணம் கொடுத்தா கண்டிப்பா முன்னோர்களுக்கு மோட்சம் கிடைக்கும் அப்படிங்கிறத நம்பிக்கை. அதிலும் விளமல் பதஞ்சலி மனோகரர் கோவில்ல காசி, கயா போன்ற வருடத்தின் அனைத்து நாட்கள்லையும் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வழிபடலாம். அப்படி புண்ணிய தலங்கள் வேறு எங்கெல்லாம் இருக்கு அப்படிங்கிறத இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். அதாவது முடிஞ்ச வரைக்கும் இந்த மகாலயபட்ச காலத்துல தலங்களுக்கு சென்று நாம தர்ப்பணம் கொடுத்தோம் அப்படின்னா அது இன்னும் அதிகமான நன்மைகளை நமக்கு நம்மளுடைய முன்னோர்களுக்கும் நம்மளுடைய பரம்பரைக்கும் பெற்று தரும் அப்படின்னு சொல்லலாம். தர்ப்பணம் கொடுக்க ஏற்ற தமிழகத்துல இருக்கக்கூடிய தலங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா முதலாவதாக பார்க்கும் பொழுது திருபுவனம், அடுத்து பார்த்தீங்கன்னா தீர்த்த தண்டாதானம், மூன்றாவது திருச்செந்தூர், நான்காவது கன்னியாகுமரி, ஐந்தாவது ராமேஸ்வரம், ஆறாவது பார்த்தீங்கன்னா திலத்தர்ப்பணபுரி, அப்புறம் பார்த்தீங்கன்னா திருப்புல்லானி, திருவள்ளூர், ஸ்ரீரங்கம் அம்மா மண்டபம், திருவெண்காடு, திருவாரூர், விளமல் பதஞ்சலி மனோகரர் கோவில், கருங்குளம், அகரம், பவானி கூடுதுறை, திருப்புள்ளம் பூதங்குடி, திருக்கண்ணபுரம், திருவண்ணாமலை, தனுஷ்கோடி, தேவிப்பட்டினம், பூம்புகார், திருவாதிப்புலியூர் இந்த மாதிரியான திருத்தலங்கள்ல சென்று நாம கொடுக்கலாம். அதிலும் தர்ப்பணம் கொடுக்க ஏற்ற வட மாநில தலங்கள் அப்படின்னு இருக்கு. வட மாநிலத்துல பார்த்தோம் அப்படின்னா என்ன மாதிரியான இடங்கள் இருக்கிறதுன்னு பார்க்கும்போது காசி, காசி பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேசத்துல இருக்கு. கயா பார்த்தீங்கன்னா பீகார்ல இருக்கு. ராஜஸ்தான்ல புஷ்கர் அப்படின்ற இடத்துல நாம கொடுக்கலாம். உஜ்ஜயினியில சித்வாதா அப்படின்ற இடத்துல கொடுக்கலாம். திரிவேணியில பிரயாக்ராஜ் அப்படின்ற இடத்துல கொடுக்கலாம். உத்தரப்பிரதேசத்துல சங்கமம் அப்படின்ற ஒரு இடத்துல கொடுக்கலாம். அதே மாதிரி உத்தரகாண்ட்ல ஹரித்வார் அப்படின்ற இடத்துல நாம நம்மளுடைய முன்னோர்களுக்கு திதி கொடுக்கலாம். உங்களால முடிந்தால் வட மாநில தலங்களுக்கு சென்று கொடுக்கலாம். முடியாதவங்க நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திருத்தலங்கள்லேயே ஏராளமான தலங்கள் இருக்குது. அந்த தலங்களில் வந்து நீங்கள் தாராளமாக தர்ப்பணம் கொடுக்கலாம். இப்படி நீங்கள் கொடுக்கறதன் மூலமாக காசிக்கு சென்று கயாவிற்கு சென்று நீங்கள் கொடுக்கக்கூடிய பலன்கள் அப்படிங்கிறது வந்து அதி அதிகமாக நமக்கு கிடைக்கப்பெறும் அப்படின்னு சொல்லலாம். நம்மளுடைய முன்னோர்களும் வந்து மகிழ்ந்து நமக்கு நல்ல ஆசை புரிவாங்க. ஏன்னா இந்த மகாலயபட்சம் அப்படிங்கிறது வந்து முன்னோர்கள் பூலோகத்துல இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம், முன்னோர்களை நேரடியாக வந்து நம்மளை வாழ்த்தக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படிங்கிறதுனால எந்த அமாவாசை தினத்தை நாம மறந்தாலும் இந்த மகாலயபட்ச அமாவாசையை மட்டும் தவிர்க்கவே கூடாது அப்படின்னு சாஸ்திரங்கள்ல சொல்லப்பட்டு.
இருக்கிறதுங்க. இந்த நேரத்தில் முடிந்தால் நீங்கள் இந்த திருத்தலங்களில் சென்று நீங்கள் தாராளமாக திதி தர்ப்பணம் கொடுக்கலாம். ஒருவேளை இந்த தலங்களுக்கு செல்ல முடியாது அப்படின்றவங்க உங்கள் ஊர் குளக்கரைகளோ நதிக்கரைகளோ அல்லது கடற்கரை இருக்கிறது அப்படின்னா கடற்கரையிலோ வந்து தாராளமாக கொடுக்கலாம். அதுவும் எதுவும் இல்லை, கடற்கரை இல்லை, நீர்நிலைகள் இல்லை, குளக்கரைகள் இல்லை அப்படின்ற பட்சத்தில் தங்களுடைய வீட்டிலேயே கொடுக்கலாம். இருப்பினும் வந்து தீர்த்தவாரி, அதாவது வந்து குளம் இருக்கக்கூடிய திருத்தலங்களில் சென்று தர்ப்பணம் கொடுப்பது அப்படிங்கிறது அதி நன்மையை பயக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அதனால வரக்கூடிய இந்த purattasi ammavasai அப்படின்னு சொல்லக்கூடிய மகாலய பட்சத்தை நாம கண்டிப்பாக தவற விடக்கூடாது. அதிலும் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா இந்த பதினைந்து நாட்களில் வரக்கூடிய பரணி நட்சத்திரத்தில் வரக்கூடிய இந்த அமாவாசை நாளில் கூட நாம் தர்ப்பணம் திதி கொடுக்கக்கூடிய பட்சத்தில், நம்மளுடைய முன்னோர்களை நாம் வழிபடக்கூடிய பட்சத்தில் நமக்கு அதி நன்மைகள் வந்து கிடைக்கப்பெறும் அப்படின்னும் சொல்லலாங்க. முடிஞ்ச வரைக்கும் இந்த காலகட்டத்தில் இந்த நேரத்தை தவிர்க்காம கண்டிப்பாக பயன்படுத்தி கொண்டு தங்களுடைய வாழ்க்கையில வளத்தை சேர்க்க இது ஒரு அரு அருமையான அற்புதமான நாள் அப்படின்னு சொல்லலாம்.